மணி 3:30 தான் ஆகுது. செம்ம இருட்டாயிடுச்சு, பயங்கர இருட்டு. அதாவது 7 மணி ஆகும்ல, அது மாதிரி இப்போ இருட்டாயிடுச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே, அதாவது நைட்டு தான் கரையை கிடக்குதுன்ட்டாங்க. நைட்டு வர நைட்டுக்கு மேலேயே மழை இருக்கும். நைட்டு கரையை கிடக்குதுன்னா எந்த டைம்னு சொல்லலை, ஓகேவா? சரியான மழைலாம் பெஞ்சு ஃபுல்லாகவே தனியாக இருக்குது. ஐசு வீட்டில் வீடியோ எடுக்கிறதுக்காக கேட்டிருந்தோம். அவங்க வீட்டில் வந்து சாவியே எங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. சாம் வந்து யாருமே வீட்டில் இல்லாத போது உள்ளே போகக்கூடாதுன்ட்டாரு. சரி, உங்களுக்கு இங்கே மட்டுமே இறங்கி நான் காட்டலான்னு இருக்கேன். சாம் வந்து மேலே போயிருக்காரு. வந்தோடனே உங்களுக்கு வந்து இதுக்குள்ளே எவ்வளோ தண்ணி இருக்குன்னு இறங்கி மட்டும் நான் காட்டுறேன், ஓகேவா? 3:30 மணி, 3:30 மணி ஆகலை இன்னும், 3:20 தான் ஆகுது. அதுக்கே இப்படி பயங்கர இருட்டாக இருக்குது, செம்ம இருட்டாக இருக்குது. வேற சங்கீமா உள்ளே வந்து போக முடியாது. ஆனால் நான் அங்கே மட்டும் வாசலாண்டேருந்து இறங்கி காட்டுறேன், ஓகேவா? எங்கள் சின்ன வயசில் நாங்கள் ஒரு வீட்டில் இருந்தோம். அப்போ இப்படி தான் தண்ணியாக எங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி இருக்கோம். ஆனால் நாங்கள் மாடியில் இருந்தோம். படுக்க கூட இடம் இருக்காது. பக்கத்து வீட்டில் போய் தான் நாங்கள் வந்து தூங்குவோம். நான் மட்டும் கல்பனான்ட்டு ஒருத்தங்க இருந்தாங்க, கல்பனாக்கா கோவிந்தம்மான்ட்டு. மழை டைம் மட்டும் அவங்க ஒரு நாள் எங்களை வந்து படுக்க வச்சுக்கிட்டாங்க, தம்பி என்னையும். கஷ்டம்லாம் பட்டு தான் வந்திருக்கோம். இந்த வீட்டில் வந்து எப்படின்னா, அப்பவுமே வந்து ஐஸ் வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, இந்த வீடு வந்து ரெடி பண்ணவும் முடியாது, ஹவுஸ் ஓனர் பண்ணணும்னா ஃபுல்லாத்தையும் இடிச்சிட்டு தான் கட்டணும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே அதே மாதிரி தான் தண்ணி ஃபுல்லாகவே தண்ணியாக தான் இருக்குது. ஏங்க 3:30 ஆகல, எவ்வளோ இருட்டாயிடுச்சு பார்த்தீங்களாங்க?
நைட் ஆயிடுச்சு, எதுக்கு போறீங்க? நைட் எங்க ஆச்சு? 3 மணி தான் ஆகுது.
3 மணி தான். போங்க.
என்ன மாதிரி எதுவும் எதுக்குது?
துணிங்க அங்க இருக்கு, எடுத்துட்டு வரவா?
ஏன் செல்லுங்க சவுண்ட் ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க.
நாங்க புடிங்க, இதை அப்படியே கண்டினியூவா பண்ணுங்க, நான் எடுத்துட்டு வரேன். ஸ்டாப் பண்ணிடாதீங்க, அப்படியே தான் எடுத்து போடுங்க.
அப்படியெல்லாம் போட்டா அப்ப வேஸ்ட். அப்ப எதுக்கு போற?
அப்படியே தான் எடுத்து போடணும்.
அப்புறம் எதுக்கு அது?
ஏன்
அப்புறம் எதுக்கு அது வேஸ்ட் தான். அப்புறம் எதுக்கு? அப்ப தேவையில்லையே.
அப்படியா?
அப்ப தேவையில்ல.
உள்ள லைட்டு அடிக்க உள்ளெல்லாம் போகல,
உள்ளதான் லைட்டா எவ்வளவு போக முடியும் பாரு. மீன் பாம்பு வேற இருக்குது சொல்றாங்க, பயமா இருக்கு.
ஆமா, அது வேற பேய் இருக்குன்னு சொல்றாங்க, பிசாசு இருக்குன்னு சொல்றாங்க.
எலியா?
அதெல்லாம் பாத்துக்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல. 30 அடியில பெரிய பாம்பு இருக்குன்னு சொல்றாங்க, அதான் பயமா இருக்கு. இங்க எதுக்கே லைட் போடுற? சீக்கிரம் குடு. மழை வந்துச்சு, திருப்பியும் வந்துச்சு.
வாங்க வாங்க.
வந்துரு. வேணாம் வேணாம், ஆரம்பிச்சிடுச்சு. இந்த புடி
அப்படியே கண்டினியூவா பாருங்க, எங்களால ஸ்டாப் பண்ண முடியாது. ஏன்னா அப்படியே எடுத்து போட்டாதான் எங்களுக்கு நல்லது. ஜோசப் கிட்ட வைஃபை இருக்கும். என்னடா திடீர்னு மழை உள்ள போனா பாம்பு இருந்தா என்ன பண்றது?
ஓடி வரமாட்டேன்.
மனசு நான் ஸ்னேக் எல்லாம் இருக்கும் கோரியான்ட்டு. போங்க, அப்படியே மீனை கையில புடிச்சிட்டு வாங்க. அதான் சொன்னோம், என்ன பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? அட கடவுளை, இவ்வளவு நேரம் மழை இல்லை. அன்னைக்கு அவங்க அப்பா வரும்போதே நாங்க போயிருக்கலாம் உள்ள.
ஏன்னா கிச்சன் வர போயிட்டு ரூம்குள்ள போக கூடாதா? ஃபுல்லா கட்டிலு பீரோ எல்லாமே உள்ள இருக்கு.
எங்க வந்துச்சு?
அதான் அந்த சைடு.
இங்கயா?
உள்ள எதுவுமே இல்லல்ல ரெயின் கோட்டுக்குள்ள. எலி மருந்துல bag, hand bag, rain coat எல்லாமே வேஸ்ட் ஆயிட்டு. எலி மருந்துல உந்துச்சுன்னா அப்படியே பிஞ்சிட்டு வந்துருது. அப்பா, என்ன இப்படி காத்து அடிக்குது? பேய் காத்து சொல்லுவாங்களே. கரெக்டா சொன்னாங்க 3 மணிக்கு தான் ஆட்டம் காட்டுவோம். என்ன செம்மையா அடிக்குது. என்னமா நீங்க சும்மாவே வர மாட்டேங்க.
அநேகமா நம்ம இந்த வீடியோல போக மாட்டோம்னு நினைக்கிறேன் எனக்கு. ஏய், கரண்ட் வர வந்துச்சு,
ஐயோ போகவே மாட்டோம். ஐயோ
கரண்ட் வந்துச்சு. நம்ம வந்து
கரண்ட் வந்துச்சு. டேஞ்சர் தான்
கை விடணும்.
கரண்ட் தெரியுமா? ஃபுல்லா தண்ணி வேற, கரண்ட் வேற. மெயின் ஆஃப் பண்ணிட்டு போக சொன்னேன் நான் ஐஸோட அப்பாவை.
இல்ல இல்ல,
அவருக்கு தமிழ் வேற புரிய மாட்டேங்குது. வெளிச்சம் வந்துச்சு இல்லங்க?
வெளிச்சம் வந்துச்சு உடனே 5 நிமிஷம்.
என்ன அது?
அதான் அது ஸ்டேஜ்ல போட்டாங்க. மழை மேகங்கள் வந்து அப்படி சுத்திட்டே இருக்குதான்.
கீழ் காற்று இருக்குன்னு தரை காற்றா?
இங்க பாரு, சுத்திட்டே இருக்குது. இப்ப நம்ம இங்க இருக்கணும்னா அது வந்து இங்க பேஞ்சிட்டு திருப்பி போயிடுமா, திருப்பி வருமா, திருப்பி பேஞ்சிட்டு போயிடும்.
ஏன் இப்படி சுத்திட்டு இருக்குது?
சுழல், அதான் சுழல் காற்று, சைக்ளோன்.
நம்ம சென்னையா திருவள்ளூரா?
திருவள்ளூர் சென்னை நடுவில் வரணும்.
ரெண்டு. ஆமா, நாங்க திருவள்ளூர். ஆனா எங்களுக்கு வந்து திருவள்ளூர் தான் வரும். திருவள்ளூர் ஸ்கூல் லீவ் எல்லாம் சொன்னா எங்களுக்கெல்லாம்
வட்டம், ஆமா வட்டம் மாவட்டம் அப்படின்னு போட்டு திருவள்ளூர் தான் போடுறாங்க. சென்னை மாவட்டம் வராது நம்மளுக்கு, திருவள்ளூர் மாவட்டம் தான் வரும்.
ரெண்டுத்துக்குமே திருவள்ளூர் மாவட்டம் நாங்க. அதனால நிறைய பேரு சென்னைனா எங்கம்மா சென்னையில, ஆனா சென்னை தான். பின்கோடெல்லாம் சென்னை போட்டு தான் எழுதுறோம்.
இங்க இருந்து எங்களுக்கு பொறுத்தவரைக்கும் 18 கிலோமீட்டர், அவ்வளவுதான் டிஃபரெண்ட். அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கோங்க. சென்ட்ரல் இங்க இருந்து எங்களுக்கு 15 இருக்காது. புருஷோகம் 15, சென்னை சென்ட்ரல் 18 வரும்னு நினைக்கிறேன்.
அதிகமா வரும் நினைக்கிறேன்.
இல்ல
பாருங்க அப்ப எவ்வளவு லாங்கில இருக்கோன்ட்டு. நீங்க வேற
அதுக்கு சொல்றேன், டிஸ்டன்ஸ் சொல்றேன். அப்படியே போன ஒரு ஹாஃப் அன் அவர் 1 hour கூட ஆயிடும். 1 hour டிராபிக்ல.
டி நகர், மயிலாப்பூர், அதுக்கு அடுத்தது அடையாரெல்லாம் 2 hours ஆயிடும்.
எங்களுக்கு இங்க இருந்து ரெடில்ஸ் கிட்ட
ஆமா, ரெட் ஹில்ஸ் ரொம்ப கிட்ட.
மேகம் படுக்கலன்னா எப்படி ஓடுது வருதா?
நிர்மலா கதை நினைச்சுதான் பாத்துட்டு இருக்கேன். என்ன அங்க என்ன நிலவரது இருக்கு. ஜோசப் வா நம்ம வெளில போலாம் வெளில போலான்னு கூப்பிட்டு இருந்தானே.
பையன் இந்த கூட போக முடியும்.
அவன் ஏன் பாப்பாவை எங்ககிட்ட குத்துட்டு இவாள் என்ன கூட்டு போவதா அவருக்கு ஆசை. நான் தான் சும்மா நானும் வரேன் நானும். பாருங்களேன் வெளிச்சம் வந்துச்சு. ஏமா தண்ணி கொட்டிட்டீங்க? ஆமா எலி தண்ணி அது.
வெளி
அலசுங்க அலசுங்க கொஞ்சம் அலசுங்க தண்ணியை ஊத்தி.
செடியெல்லாம் சும்மா ஃப்ரெஷ் ஆயிட்டாங்க.
என்ன தெரியல, கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது, போட்டு போட்டு வைக்கிறாங்க.
கரண்ட் போயிட்டு போயிட்டு வருது, அதுவே சந்தோஷப்படுங்க. கமர்ஷியல் பிரேக்குக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சு. போகலாம் பார்த்தா கரண்ட் இருக்கு, பயமா இருக்கு. தேவையில்லாம ரிஸ்க் எடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன மேடம்?
அது நிறைய வீடியோ பாக்குறோம்ல, கரண்ட் இருந்தா.
ஆமா மேடம், வேணாம் மேடம்.
சரி, நம்ம பக்கத்துல போய் பார்க்கலாம்.
அதான் பக்கத்துல போய் பார்த்துக்கலாம்.
இங்க பார்க்கலாமா?
அங்க வேணாம், இங்கே போய் பக்கத்துல பார்க்கலாம்.
வேணாம் வேணாம், ஸ்டாப் பண்ணுங்க. நான் உள்ள இறங்கி காட்டாம விட மாட்டேங்க.
இப்போ காட்டுவ, திருப்பி வருவியா?
சங்கீதால அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, பூ சொல்லுங்கக்கா, அண்ணா கிட்ட நாங்க பேசிக்கிறக்கா அப்படிங்கிறா. அவகிட்ட பேசிட்டு தான் இப்ப இருந்து அண்ணா வேணாங்கிறாருடா, நான் சாவி வந்து வாங்கிக்கோங்கடா அப்புறமா. நான் ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அப்பா அம்மா உங்களை போக சொன்னாங்க, அதுக்காக தான் அப்பா சாவி கொடுத்துட்டு வந்தாரா. அவ கேட்க மாட்டேங்கிறான். ஆனா சரி,
சரிவா, நான் உள்ள போறேன் வா. என்ன நீ இங்கே இரு, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
எனக்கு வந்துட்டு இங்கதான் இருக்கீங்க, உங்களோட விட்ட முடியாது.
அப்புறம் ஏன் ரொம்ப இது பண்ற?
கரண்ட் போன ஏசப்பா கரண்ட் போ.
சீ, நீலாம் சிஎஸ்கே போடுது.
ஏசப்பா பாவம்ல.
சிஎஸ்கே ஃபேனா நீ? டீமே தோத்தாலும் பரவாயில்ல, 5 விக்கெட் ஆகணும்னு வேண்டி உட்காந்துக்கிட்டு
நான் கூட அப்படிதான் வேண்டேன்.
அவுட் ஆயிட்டு அவுட் ஆயிட்டு அவுட் ஆயிட்டு
அவுட் ஆகுறான் இவன், அடிக்காம சும்மா நிக்கிறான். ஐயோ இவனை யாரும் இறக்க விட்டான்.
தோனி வர வரைக்கும் விட மாட்டாங்க இவங்க.
அப்பதுல இருந்து ஹெலிகாப்டர் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு தான் கிடக்குறாங்க. வெட்டி போட்டுட்டு போவீங்கயா?
வேண்டாம்,
ஒரு காமெடி, ஒரு பொம்பளை ஒருத்தங்க நிறைய நகைலாம் போட்டுட்டு பெரிய பிளாட்ல இருக்கிறாங்களாம். பிரெட்டுக்காக கேட்டுட்டு இருந்தாங்களாம். அதை வச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. ஏமா வெற்றி வாங்க உன்னால முடியலையாமாட்டு போன இதுல.
அந்த வெள்ளத்துல எப்படியா அது அதுக்காக மென்ஷன் பண்ணி போடல.
ஆமா, பணக்காரங்களோ ஏழைங்களோ
வெறும் காசு பணம் மட்டும் மென்ஷன் கிடையாது. பசி எல்லாருக்கும் பொதுவானதுன்னு போட்டேன்.
அதுதான். பணம் இருந்தா மட்டும் நம்ம வாங்கி சாப்பிட முடியாது, வாங்கி சாப்பிட ஒரு மனுஷன் வேணும்.
மனசு
அவங்க நினைச்சிருந்தா முன்னாடியே வாங்கி வச்சு சாப்பிட்டுருக்கலாம். மழை கொஞ்சம் பெய்யும் போதே உஷாரா போய் வாங்கிட்டுக்கலாம்.
அதெல்லாம் ஒண்ணுமே பண்ண முடியாதுமா. இயற்கை எல்லாருக்கும் இதுவானது, பொதுவானது.
நானா நல்லாவே தூங்கல, ஓட்டு டம்மு டம்மு டம்முன்னு அடிச்சிருந்துச்சா.
நான் தூக்கம் வந்து எனக்கு போய் தூங்கலாம் பார்த்தா விட மாட்டேன்.
ம். ஐயோ கரண்ட் போவாது போலியே.
கரண்ட் போவாது,
வேணா ஒரு கால் வேணா ஒரு விரல் வேணா வச்சு பாருங்க, ஷாக் அடிக்குதா இல்லையான்னு பாப்போம்.
ஷாக்கெல்லாம் அடிக்காது. அந்த அளவுக்குலாம் ஃபுல்லாக நானே
அவங்க எல்லாம் அப்படியே தானே இருந்தாங்களா?
ஷாக் அப்படின்னா நேரம் ஷார்ட் ஆகிட்டு இருக்கும், எரிஞ்சு பட்ட விட.
அப்படியா?
ஆமா, அப்படியே ஃபுல்லாக எரிஞ்சிடும்.
ஆனா இதெல்லாம் ஆபத்து தானமா, இப்படி தண்ணியும் நிக்குது, கரண்ட்டும்.
கரண்ட் வந்து எப்படி வரும்னா, அது ஒரு ஒயரு, அது வழியா உள்ள ஒரு பைப் வழியா கரண்ட் கொண்டு வந்து அது எல்லாம் செவுத்துக்குள்ள இருக்குது.
ம் ம்.
மேக்ஸிமம் வந்து ஆகாது.
விழுப்புரம் மாவட்டத்துல வந்து நல்லா மழை காத்து அடிச்சிருக்குன்னு ஒருத்தவங்க போட்டாங்க.
எங்கேயோ ஏடிஎம்ல யாரோ பைசா போயிட்டு சாக்கடிச்சாங்க.
ஆமா,
இதெல்லாம் புதுசா இருக்குது.
இறந்துட்டாங்களா 2 பேரு?
இது வரைக்கும் இது மாதிரி நியூஸ் எல்லாம் கேள்விப்பட்டதே இல்லை. ஏடிஎம் ஷாக் அடிச்சதெல்லாம்
மெயின்டெனன்ஸ் ஒழுங்கா பண்ண மாட்டேங்கிறாங்கம்மா பேங்க்காரங்க.
கிழிஞ்சு நோட்டுலாம் வருது ஏடிஎம்ல தெரியுமா? எத்தனை பேர் கிழிஞ்சு நோட்டு வருது? எனக்கு கிழிஞ்சு நோட்டு வந்துச்சுங்க, கொண்டு போய் நான் பேங்க்ல கொடுத்தா எங்கேயும் பேங்க்ல வரல. நீங்க அப்ப வீடியோ எடுத்தீங்கன்னு கேக்குறாங்க என்ன. நீங்க என்ன இப்ப என்ன பார்த்து எதுக்கு வீடியோ எடுக்கிற வீடியோ எடுக்கணும்னு கேக்குறாங்க நிறைய பேர்.
அறியது
பேங்க்ல நான் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? நீங்க ப்ரூஃப் வச்சிருக்கீங்களா, ஒரு போட்டோ எடுத்துருந்தீங்களா, வீடியோ எடுத்துருக்கீங்களா கேக்குறாங்க. நீங்க ஸ்பாட்ல இருந்தீங்கன்னு. நான் சொல்றேன், எங்க டைம் இருக்குங்க, நான் சொன்ன டைம் இருக்கு. ஏடிஎம்ஸ்ல அந்த டைம்ல செக் பண்ணி பார்த்தா நான் உள்ள வந்தது உங்களுக்கு ரெக்கார்டா இருக்கும்னா அதெல்லாம் கிடையாது. நீங்க அப்போ ஏடிஎம்ல எடுத்து அந்த பேங்க்ல நீங்க நோட்டை காட்டி நான் சொன்னேன், நோட்டை அப்படி பார்க்கும் போதெல்லாம் எதுவும் தெரியல. நான் வீட்டுல இருக்கும்போது கீழே பக்கம் லைட்டா தெரிஞ்சிருந்துச்சு, பார்த்தா எரிஞ்சிருக்கு முனையில. அப்புறம் ஆர்பிஐக்கு நான் மெயில் அனுப்பிச்சு விட்டேன். நான் நினைச்சிட்டு அவங்க ஒன்றும் பண்ண மாட்டேன்னு ஆர்பிஐக்கு மெயில் அனுப்பிச்சு விட்டேன். வார்னிங் மெசேஜ் வந்துக்குது பேங்க்ல உங்களுக்கு.
அம்மா என்னம்மா அது இப்ப ஆடுச்சு?
எதை ஆடிச்சு?
அதுதான் மேல, அதுதான் இப்ப டம்முன்னு அங்க இருந்து ஒரு ஆமா ஸ்குரு விழுந்த மாதிரி.
அது எப்படி ஆடும்? ஏதோ பட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சா? அது அந்த சேக்கு அதனால அப்படி இருக்குது எனக்கு.
ஏ இது மேல கீழே விழுந்துடாத.
அது மேலே போகும்போது டக்குன்னு ஓடி போய் ஒழிச்சிட்டு
என்னது இப்ப எதுக்கு அது டங்குன்னு சவுண்ட் கேட்டுச்சு?
அது அதெல்லாம் வரல.
ஸ்குரு குரு கீழே விழுந்துச்சானே? ஆனா இதெல்லாம் செக் பண்ணியே வர மாட்டேங்கிறாங்க.
அதெல்லாம்
ஊருக்குள்ள வச்சா டவர் எல்லாம் செக் பண்ண வரணும். வீட்டு பக்கத்துலயே டவரை வச்சுக்கிட்டு
அதெல்லாம் ஒன்றாகாது.
அது செக் பண்ணுவாங்களாமா? சவுண்ட் கேட்டுச்சா இல்லையா உங்களுக்கு?
கேட்டுச்சு, அதுல தான் கேட்டுச்சா?
அதுல இருந்தா கேட்டுச்சு, எனக்கு நல்லா தெரியுது பாரு. அது மாதிரி பயங்கரமா கேட்டுச்சு.
ஆமா
வரல.
பார்த்தேன், இல்லை பறவை என்ன போய் டம்மு இடிச்சு நினைச்சேன்.
அப்புறமா தான் பார்க்கும்போது அந்த கயிறு இருக்குல்ல பயங்கரமா ஆடிச்சு
கயிறு ஆடதான் செய்யும். உள்ள அந்த கம்பி கூட ஆடும், நடுவில் ஒரு கம்பி இல்லை, அது கூட ஆடும்.
அந்த ஒயரு. இன்னைக்கு கரண்ட் போக மாட்டான் போல மாப்பிள்ள. நமக்கு என்னங்க உள்ள போய் காட்டுறேன் நீங்க.
பாருங்க, கவர்மெண்ட்ல இருந்து எங்களுக்கு பிரெட் கொடுத்துருக்கு. கவர்மெண்ட்ல கொடுக்கல, சூத்தா கொடுத்துட்டு போனாங்க.
அவங்களாம் நர்ஸ் வேலைக்கு போயிட்டு வரணும்.
ஆமா, வேலைக்கு போயிட்டு வராங்க. பாவமாகற நான் ரோட்ல நிற்கிறேன், சரி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். அது குளோரிக்கு ரொம்ப பிடிச்ச பிரெட்டு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிட்டேன்.
பேசுங்க.
போக முடியல, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு. கரண்ட் போச்சுன்னா உள்ள போக ட்ரை பண்றேன்.
ஆமா, அது உள்ளெல்லாம் போக மாட்டோம், அந்த கேட் வரதான் போவோம்.
சும்மா ஒரு இடத்துல கேட்டை திறந்து உள்ள வரைக்கும் பாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
கிச்சன் வேற காட்டலாம்.
பார்ப்போம். வர மழை பெஞ்சிட்டே இருக்குல்ல, அதனால பெட்ரோல் இல்லை. நிறைய இடங்கள்ல பெட்ரோல் தட்டுப்பாடு நிலவிட்டு இருக்கு. பெட்ரோல் இல்லை.
நம்ம நியூஸோட நம்ம அக்கம் பக்கத்தில் நம்ம வெளில போயிட்டு வர
வரவங்கள்ட்ட கேட்டாலே நிறைய சொல்றாங்க, ஃபுல்லா தண்ணி இருக்குதான்.
சொல்லியோம்.
அது வேற போயிட்டு இடிச்சுட்டு இருக்குது அங்கங்க.
எதுமா?
போய் இந்த ஓட்டுல போட்ட மாதிரி வச்சுக்கிச்சு.
ப்ளூ கலர் ஷீட்ல அப்படியே போய் அதுல இடிச்சிருச்சு.
ஏம்மா அங்க இடிக்கிறது இங்க கேக்குதாமா?
கேட்டுச்சு, இப்ப இடிச்சுக்குது.
ஐயோ, நைட்டு தான் கரையை கிடக்குதாமே.
ஆமா சரி, ஓகே பாய்.
சரி ஓகே, இங்க வாங்க. உங்களுக்கு வந்து அதான் கரண்ட் அங்க இருக்கனால எங்களால உள்ள போய் காட்ட முடியல. உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோல நாங்க உள்ள போயிட்டு.
இப்போ நம்ம கரண்ட் இருந்தா தான் வீடியோ போட முடியும். கரண்ட் இருக்கும்போது போட்டு வந்துடலாம். வாங்க அப்புறம் பார்க்கலாம்.
சரி வேற. ஐயோ, நான் இவரை கூப்பிடும் போதே கரண்ட் இல்ல, அப்பவுமே வாங்க வாங்கன்னு வரல. ஆனா இங்க பக்கத்துலயும் ஆண்டி வீடு அப்படிதான் முழுகி போச்சு. அதை நான் எப்படி இருந்து காட்டுறேன் உங்களுக்கு. வா.
என்ன பண்ணுவாங்க, காசு ரொம்ப அடிக்கும்.
சரி ஓகே, நாங்க இந்த bye bye bye, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோல காட்டுறோம். 3:30 மணிக்கு என்ன ஆட்டம் ஆடுது பாத்தீங்களா?
போய் சாப்பாடு சாப்பிடு போ.
செடி விழுந்துச்சு, அதை எடுத்து வைக்கணும்.
விடு அதை, அதை விட்டுரு. வா, நீ வா, வாமா.